உலகெங்கும் வாழும் தமிழ் சொந்தங்களுக்கு ஜோதிடர் மதுரை கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை நமது jothidaboomi சேனல் வழியாக தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது நாம் காண இருப்பது ராகு கேது பெயர்ச்சி. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே வரக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி என்பது கொஞ்சம் முக்கியமானதாக கருதப்படுகிறது. அது தமிழ் வருடம் விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் பதிமூன்றாம் நாள் இருபத்தி ஆறாம் தேதி ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை நான்கு மணி இருபத்தி எட்டு நிமிடத்திற்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி என்பது நடைபெற இருக்கிறது. அந்த நேரங்களிலே அனைத்து ஸ்தலங்களிலும் உள்ள நவகிரகங்களிலே ராகு கேதுகளுக்கு சிறப்பான பூஜைகள் செய்யப்படும். அதேபோல் ராகு கேது ஸ்தலங்களிலே மிகுந்த விமர்சையாக அந்த பெயர்ச்சி விழா கொண்டாடுவார்கள். அந்த நேரங்களிலே நீங்கள் அந்த ஸ்தலங்களுக்கு சென்று வழிபாடுகளை செய்து வந்தால் இந்த ராகு கேதுனால் கிடைக்கக்கூடிய நன்மைகளும் சரி, ராகு கேதுனால் அனைத்து ராசிகளுக்கும் வரக்கூடிய சில சில பிரச்சனைகளும் சரி, நிச்சயமாக உங்களுக்கு முக்கால்வாசி அளவிற்கு உங்களுக்கு பிரச்சனைகளை குறைத்து கொண்டு சிறிய சிறிய பிரச்சனைகளை கொடுத்து உங்களை வழிநடத்தி விடுவார்கள். அதே போல நன்மைகள் என்ற வகையிலே முழுமையாக உங்களுக்கு கொடுத்து உங்கள் வாழ்க்கையிலே மிக பிரம்மாண்டமான ஒரு வளர்ச்சியை கண்டிப்பாக செய்து கொடுப்பார்கள். அதனால் இந்த ராகுகேது பயிற்சி என்பது இந்த முறை நடக்கக்கூடிய ராகுகேது பயிற்சி என்பது மிக முக்கியமானது. காரணம், ராகு சனி பகவானுடைய வீட்டுக்கு வருகிறார், கேது பகவான் சிம்ம ராசிக்கு செல்கிறார். ராகு கும்பத்திற்கும் கேது சிம்மத்திற்கும் நடைபெறக்கூடிய இந்த ராகு பயிற்சி என்பது இப்பொழுது உள்ள காலகட்டங்களிலே மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. அதனால் இந்த ராகு பயிற்சியை நீங்கள் கவனமாக கேட்டு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் வரக்கூடிய நற்பலன்களை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அதே போல் ஏதேனும் பிரச்சனைகள் இருப்பின் அதை சொல்லும் பொழுது நீங்கள் காது கொடுத்து கேட்டு அதை கண்டிப்பாக புரிந்து அதற்கு தக்கவாறு நடக்க வேண்டும். இவர்களுக்கு இந்த ஜோசியர்களுக்கெல்லாம் வேறு வேலையில் இதே சொல்லிகிட்டே இருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. உங்களை முன்னெச்சரிக்கை செய்து வழிகாட்ட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கடமை. அதனால் கண்டிப்பாக உள்ளதை உள்ளபடி சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையில் முக்கியமாக நான் இருக்கிறேன். அதனால் கண்டிப்பாக நீங்கள் கேட்டு அறிந்து கொண்டு உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்த வேண்டும் என்று கேட்டு இப்பொழுது நமது அனைத்து ராசியினருக்கும் உள்ள இந்த ராகுகேது பயிற்சியினுடைய பலன்களை காணலாம்.
ரிஷபராசி நண்பர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சியினுடைய பலன்களை நாம் காண இருக்கின்றோம். ரிஷபராசிக்கு பத்தாம் இடத்திலே ராகுவும் நான்காம் இடத்திலே கேதுவும் இப்பொழுது வந்து அமர்ந்திருக்கிறார்கள். பொதுவாக ராசிக்கு நான்காம் இடத்திலே கேது வந்து அமர்ந்தாலே பூர்வீக நம்ம சொத்துக்கள், தாய் வழி சொத்துக்கள், நாம் சம்பாதித்து வைத்திருக்கின்ற சொத்துக்கள் அல்லது வீடு, வாகனங்கள், இது போன்ற விஷயங்களிலே நாம் கொஞ்சம் கவனம் காத்துக்கொள்வது நல்லது. காரணம், நான்காம் இடத்திலே கேது சஞ்சாரம் செய்கின்ற பொழுது எப்படிப்பட்ட ஒரு ராசிக்காரர்களாக இருந்தாலும் சரி, அந்த இடத்திலே சில பிரச்சனைகளை உருவாக்கி கொடுப்பார். அதே போல பத்தாம் இடத்திலே வந்து அமர்ந்திருக்கின்ற ராகு தொழில் ரீதியாக உங்களுக்கு சில பிரச்சனைகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார். இருந்தாலும் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு குருவினுடைய அனுக்கிரக பார்வை இருந்து கொண்டிருப்பது என்பது உங்களை நிச்சயமாக உங்களை நல்வழிப்படுத்தி நல்ல முன்னேற்றத்திற்கு அது கொண்டு செல்லும் என்பதிலே எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. பிரச்சனைகள் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கிறது, அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஆனால் அந்த பிரச்சனையிலிருந்து வழிவரு வெளியே வருவதற்கான ஒரு சூழ்நிலையும் உங்களுக்கு இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல பிரச்சனை இருக்கின்றது என்பதை நாம் அறிந்து கொண்டால் நாம் எப்படி முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதிலே நீங்கள் கவனம் செலுத்திக் கொள்ள வேண்டும். அதற்காக தான் இந்த ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை பயிற்சி. பொதுவாக கேது பகவான் நான்காம் இடத்தில் இருக்கின்ற போது நல்ல கல்வி அறிவை தந்து விடுவார். உங்களுக்கு பல புதிய மொழி கற்றுக்கொள்வது, எதையும் அறிந்து கொள்ளக்கூடிய அறிந்து கொள்ள முடியாத விஷயங்களை கூட நீங்கள் தெரிந்து கொள்ள ஆவலாக இருப்பது, ஆன்மீகம் சம்பந்தமான ஞான விஷயங்களிலே உங்களது நாட்டம் அதிகரிப்பது, இப்படிப்பட்ட நல்ல விஷயங்களை எல்லாம் உங்களுக்கு கொடுப்பார். அதே போல பல தெய்வீக ஸ்தலங்களுக்கு சென்று வரக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார் இந்த ராகுகேது பயிற்சியிலே. இது கேது தரக்கூடிய உங்களுக்கு ஒரு நிகழ்வுகள். அதே போல ஏதேனும் கோவில் கட்ட வேண்டிய சூழ்நிலைகள் உங்களுக்கு தெரிந்த இடங்களிலே இருந்தால் நீங்கள் நன்கொடை கொடுத்து உதவக்கூடிய அளவிற்கு உங்களது வாழ்க்கையிலே முன்னேற்றத்தையும் தருவார்கள். இது பொதுவான ஒரு தெய்வீக விஷயமான விஷயங்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக அதிக ஒத்துழைப்பையும் அதுபோல அது சம்பந்தமான ஒரு மன நாட்டத்தையும் உங்களுக்கு இந்த கேது கண்டிப்பாக இந்த நேரத்திலே கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்பார்.
இதன் காரணமாக உங்களது ஆசைகள், அதாவது நீங்கள் நிறைய சொத்து சேர்க்கணும், நிறைய பணக்காரர் ஆகணும், நிறைய ஒரு தொழில் செய்யணும், பெரிய வருமானங்களை பெருக்கணும், இப்படியெல்லாம் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினச்சி ஒரு இலக்கை நோக்கி போய்கிட்டு இருப்பீங்க. இந்த நேரத்தில் ஒரு பிரேக் மாதிரி, சின்ன சம்பாதிச்சு என்ன செய்ய போகிறோம், நம்ம என்னத்தை கொண்டு போக போகிறோம், இப்படிப்பட்ட ஒரு எண்ணங்கள், காசு சம்பாதிச்சு நம்ம சேமிக்கணுமே என்ற எண்ணங்கள் போய் சம்பாதிச்சு என்ன செய்ய போகிறோங்கிற ஒரு எண்ணத்தை நீங்கள் மனசுக்குள்ளே கொண்டு வந்துடுவீங்க. அதை செய்கிறது தான் அவர் கேதுவோட வேலை. உங்களுடைய கவனத்தை திசை திருப்பி ஆன்மீகத்திற்குள்ளே உங்களை இட்டு சென்று உங்களது பேராசைகளை நிராசையாக மாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வந்து விடுவார். அதனால் உங்கள் கவனக்குறைவினால் நீங்கள் ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களால் சொத்துக்களிலே சில பிரச்சனைகள் உருவாகக்கூடிய வாய்ப்பு, அல்லது இந்த சொத்தை வைத்து என்ன செய்ய போகிறோம் என்ற நிலையிலே நீங்கள் அதை விற்று காசாக்கி யாருக்காவது உதவி செய்யக்கூடிய சூழ்நிலைக்கு நீங்கள் தள்ளப்பட்டு விடுவீர்கள். இதை செய்து முடித்து அடுத்த ராகுகேது பயிற்சி முடிந்த பின்பு மீண்டும் ஒரு ராகுகேது பயிற்சி வரும்ல, அப்பொழுதுதான் யோசிக்க வேண்டிய சூழ்நிலை வரும். சொத்துக்கள் இல்லாமல் போய்விட்டதே, நாம் இதுவரை நாம் இருந்த செல்வங்கள் எல்லாம் நம்மை விட்டு போய்விட்டதே என்ற ஒரு சூழ்நிலைக்கு நீங்கள் ஆளாக வேண்டியது வரும். அதனால் இது நடந்துவிடும் என்பதை நான் முன்கூட்டியே உணர்த்துகிறேன். கண்டிப்பாக நீங்கள் ஆன்மீகத்திற்குள்ளே செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். ஆனால் எந்த அளவிற்கு செல்ல வேண்டும், நம் குடும்பத்தையும் நாம் இழந்துவிடக்கூடாது. குடும்பத்திற்கு தேவையான விஷயங்களை இதுவரை சேர்த்து வைத்து சொத்துக்கள், பணம், நகை அனைத்தையுமே பாதுகாக்க வேண்டும் என்பதிலையும் நீங்கள் உறுதியாக இருக்க வேண்டும். தானம் தர்மம் என்பது உங்களுக்கு அதிகரிக்கும். அதை யாருக்கு கொடுக்க வேண்டும் என்பதை உணர்ந்து நீங்கள் அளவுகளை குறைத்து செய்து மீதத்தை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் சேமிக்க வேண்டும் எதிர்காலத்திற்கு. இல்லாவிட்டால் நீங்கள் பின்னாளிலே கொஞ்சம் மன வருத்தத்தை தேடக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். பத்தாம் இடத்தில் இருக்கின்ற ராகு அங்கே சனி பகவானோடு அமர்ந்திருக்கின்றார். பொதுவாக இந்த ராகு பத்திலே அமர்ந்திருப்பதும் சனி அமர்ந்திருப்பதும் இந்த மருத்துவ தொழிலுக்கு மிகுந்த ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த ரிஷபராசியை சேர்ந்த ஆண் பெண் யாராக இருந்த மருத்துவத்துறையில் இருந்திருந்தால் நீங்கள் நிச்சயமாக புதிய ஒரு முயற்சிகளை ஏற்படுத்தி ஒரு சிறிய மருத்துவமனையாக இருந்தால் பெரிய மருத்துவமனையாக உருவாக்கிக் கொள்வதற்கான நல்ல நேரம் இது.
இது உங்களுக்கு நிச்சயமாக ஒரு பலன் கொடுக்கும். ஏதேனும் உங்கள் பணம் எதிர்பார்த்து யாரிடத்த உதவி கேட்டிருந்தால் தொழில் செய்வதற்காக அல்லது கட்டடம் கட்டுவதற்காக உங்கள் மருத்துவமனையை விரிவுபடுத்துவதற்காக நீங்கள் செய்ய வேண்டும் என்று நினைத்திருந்தால் நிச்சயமாக பண உதவிகள் தாராளமாக கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். அதே போல கடல் கடந்து விவசாயம், கடல் கடந்து சென்று வாணிபம் செய்யக்கூடியவர்கள், இவர்களுக்கெல்லாம் இந்த ரிஷபராசியை சேர்ந்தவர்களுக்கு கண்டிப்பாக ஒரு அற்புதமான நேரம். உங்களது தொழில்கள் விருத்தியாகி வெற்றிகரமாக அது பெருகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. அதனால் இந்த நேரம் உங்களுக்கு ஒரு நல்ல நேரம். புதிதாக நீங்கள் எதிர்பார்க்காமல் சம்பந்தப்படமே நீங்கள் இதுவரை சம்பந்தமே படாத ஒரு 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 சில தொழில்களை இந்த ரிஷபராசியை சேர்ந்தவர்கள் இப்பொழுது செய்யக்கூடிய ஒரு காலகட்டத்திலே நீங்கள் வந்திருக்கிறீர்கள். ஆனால் அதன் மூலியமாக நிறைய தன வரவுகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். தொழிலிலே தோல்விகள் ஏற்படாது. புதிய முயற்சிகளை புதிய முயற்சிகள் மூலியமாக உங்களுக்கு வருமானங்கள் கூடும். காரணம், உங்கள் தொழிற்சாலத்திற்கு இருக்கின்ற குரு பார்வை. குரு பகவானுடைய அனுக்கிரக பார்வை என்பது உங்களுக்கு மிகுந்த யோகத்தை தரும். அதுவும் குறிப்பாக நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒன்றாம் தேதி வரை குருவினுடைய நட்சத்திர காலிலே ராகு அமர்கிறார். இந்த நேரத்திலே உங்களுக்கு எந்த தொழிலுமே தடையில்லாமல் ஓடக்கூடிய ஒரு அற்புதமான நேரமாக விளங்கும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் வீட்டில் இருக்கின்ற முதியவர்கள் கொஞ்சம் கவனிக்கப்பட வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். பொதுவாக நான்காம் இடத்தில் கேது வந்து அமர்ந்து விட்டாலே தாய்க்கும் பிள்ளைக்கும் பிரச்சனைகளை ஏற்படுத்தி அங்கே பிரிவுகளை ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அந்த பிரிவு என்பது சில பேருக்கு நிரந்தரமாகவும் இருந்துவிடும். அதனால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். தாயாரிடத்தில் ஏதேனும் பிரச்சனைகள் செய்து கொள்ளக்கூடாது. அவரிடம் அவர்களுடைய கோவித்துக் கொண்டு அவரிடம் வெளியேறிவிடக்கூடாது. அப்படி வெளியேறினால் நீங்கள் திரும்பவும் வீடு வந்து சேர்வதே கடினமாகிவிடும். பிறந்த இடத்தை விட்டே பல பேர் நீங்கள் ரிஷபராசிக்காரர்கள் இப்பொழுது வெளியேற வேண்டிய சூழ்நிலைக்கு நீங்கள் தள்ளப்பட்டிருக்கிறீர்கள். ஏதேனும் ஒரு வகையில் நீங்கள் இருந்த பிறந்த இடத்தை விட்டு தூரமாக சென்று இருக்க வேண்டிய சூழ்நிலை. ஒரு குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் அரசு துறையில் இருப்பவர்களுக்கு பணியிட மாறுதல்கள் கிடைத்து நீங்கள் ரொம்ப தூரம் பிறந்த இடத்தை விட்டு அதிக தூரத்திற்கு சென்று பணி செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு இப்பொழுது உங்களுக்கு வரக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. அதனால் அரசு துறையில் இருப்பவர்களெல்லாம் நீங்கள் பிறந்த இடத்தை விட்டு நகராமல் இருக்க வேண்டுமென்றால் உங்களது தெய்வ வழிபாட்டிற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். உங்கள் தொழிலுக்கு தொழில் ஸ்தானத்திற்கு குரு பார்வை விழுந்து கொண்டிருக்கின்றது.
அந்த குருவை நீங்கள் நாடினால் நிச்சயமாக உங்கள் தொழில் சார்ந்த விஷயங்களிலே பிரச்சனைகள் எதுவும் வராது, இடம் மாறுதல் எதுவும் வராது. அல்லது நீங்கள் விரும்பினால், நான் இந்த இடத்தை விட்டு வெளியிலே செல்ல வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் தாராளமாக நீங்கள் மனு கொடுத்தாலே போதும், அடுத்த நாளே உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த இடத்திற்கே கிடைக்கும் உங்களுக்கு வேலை. அப்படிப்பட்ட ஒரு அருமையான சூழ்நிலை. அதே போல இந்த ரிஷபராசியை சேர்ந்தவர்களுக்கு வெளிநாடுகளில் செல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. வெளிநாட்டிலே பயணம் செய்து நீங்கள் வெற்றி பெற முடியும். வெளிநாட்டில் இருக்கின்ற நம்ம தமிழ் சொந்தங்களுக்கு இந்த ராகுகேது பெயர்ச்சி என்பது ரிஷபராசிக்காரர் ஒரு அற்புதமான யோகத்தை தரக்கூடிய ஒரு விஷயம். பிறந்த இடத்தை விட்டு வெளியிலே இருக்கின்ற அனைவருக்குமே இது யோகமான ஒரு விஷயம். ஏனென்றால் நான்காம் இடத்திலே வந்து கேது அமர்கின்ற பொழுது பிறந்த இடத்தில் இருக்கின்றவர்களுக்கு சில பிரச்சனைகளை கண்டிப்பாக கொடுப்பார். அந்த பிரச்சனையில் மீண்டு வருவது உங்களது கடமை. அதேபோல மாணவர்கள், கல்வி பயில்கின்ற மாணவர்கள் நிச்சயமாக கல்வியிலே மிகச்சிறந்து விளங்குவார்கள். ஞானக்காரகன் வந்து உங்களை வழிநடத்துவார். குழந்தைகள், பிறக்கின்ற குழந்தைகளிடத்திலே நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஒவ்வாத உணவுகளை கொடுத்து விடக்கூடாது. நீங்கள் பழைய உணவுகளை சாப்பிட்டு குழந்தைகளுக்கு தாய்ப்பால் கொடுக்கின்ற பொழுது குழந்தைகளுக்கு அதுக்கு நோயாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதனால் கொஞ்சம் தாய்மார்கள் கவனம் செலுத்திக் கொள்ள வேண்டும் குழந்தைகளிடத்திலே. வாலிப பிள்ளைகளாக இருந்தால், விளையாட்டு பிள்ளைகளாக இருந்தால் விளையாட்டிலே கவனம் தேவை. கை கால்களிலே அடிபட்டு விடக்கூடாது என்பதிலே எச்சரிக்கையாக இருந்து கொள்ள வேண்டும். அதே போல முதியவர்கள் பயணங்களை முடி முடிந்தவரை தவிர்த்துக் கொள்வது நல்லது. நெடுந்தூர பயணங்களை தவிர்த்துக் கொள்வது நல்லது. உணவு வகையிலே கொஞ்சம் எச்சரிக்கை தேவை. ஏனென்றால் உங்களுக்கு நிறைய எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு நிறைய இருக்கிறது. அதனால் இந்த ரிஷபராசிக்காரர்கள் நிச்சயமாக உங்களது உடல் ஆரோக்கியத்திற்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். சொத்துக்கள் மீது கவனம் செலுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை உணர்த்தி விடைபெறுகின்றேன். இந்த ரிஷபராசியைச் சேர்ந்த குறிப்பாக ஆண்கள், நீங்கள் பெண்களிடத்திலே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். தேவையில்லாத நட்புகளை உருவாக்கி கொள்ளக்கூடாது. சில நிகழ்வுகள் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருப்பதால் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் என்று கேட்கின்றேன். காரணம், உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்திற்கு ராகுவோடு சேர்ந்த சனியின் பார்வை விழுந்து கொண்டிருக்கின்றது. பொதுவாக ராசிக்கு ஏழாம் இடத்திற்கு சனி பார்வை விழுந்தாலே நமக்கு சில தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுத்துவிடும். குறிப்பாக திருமணம் ஆனவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஏதேனும் கணவனை இழந்த அல்லது மனைவியை இழந்த பெண்களிடத்திலே அல்லது ஆண்களிடத்திலே உங்களது உறவுகள் புதிதாக மலர்வதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தால் எதிர்காலம் உங்களுக்கு பிரகாசமாக இருக்கும். இல்லாவிட்டால் உங்களுக்கு ராகுவை போன்று இருண்டுவிடும் என்பதை தெரிவித்து விடைபெறுகிறேன். வணக்கம்.